கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் அதிகாரத்தோடு போதித்தார். இதனை மக்கள் கண்டார்கள். தீமையானவனுக்கு தீமைக்கு, இருளானவனுக்கு பிசாசுக்கு கட்டளையிட்டார், அது ஓடியது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான யாரும் செய்யாத ஒன்றை இயேசு பெருமான் செய்தார். அவருடைய போதனையிலே அதிகாரம் இருந்தது, அவருடைய கட்டளைகளிலே வல்லமை இருந்தது. நோய்களை போக்கினார், பேய்களை ஓட்டினார், முடவனை நடக்கச் செய்தார், ஊமையினை பேச செய்தார், செவனை செவிடனை கேட்க செய்தார், இல்லாதவர்களை இருக்கிறவரை அழைத்தார், இறந்தோரை உயிர்ப்பித்தார். அவர் வார்த்தையின் வழியாக வல்லமை மிக்க காரியங்கள் வெளிப்பட்டது. போதனைகள் அதிகாரமிக்கதாய் இருந்தது, அவருடைய கட்டளைகள் வல்லமை மிக்கதாய் இருந்தது. ஆகவே மக்கள் பார்த்து சொன்னார்கள், கடவுள் இவர்தான் கடவுள், அவர் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரி, இத்தகைய போதனைகளும் இத்தகைய கட்டளைகளையும் நாம் கடைபிடிக்க பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது நமக்கும் அந்த அதிகாரத்தை வல்லமை கடவுள் கொடுக்கிறார். நாமும் இந்த உலகத்தில் விடுபட்ட விடுபட்டவர்களாய், விடுதலை செய்யப்பட்டவர்களாய், சகலவற்றின் மீது உலகத்தின் மீது அதிகாரம் கொண்டவர்களாய் கடவுள் நம்மை மாற்றுவார். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இத்தகைய காரியங்களை செய்து செயல்படுகின்ற பொழுது இந்த உலகத்து மக்கள் நம்மை பார்த்து சொல்வார்கள், கடவுள் அவர்கள் பக்கமாய் இருக்கிறார், கடவுள் அவர்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி அத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.